ஹாய்ங்க, இன்றைக்கி பன்னீர் டிக்கா பார்க்கலாங்க. நல்ல டேஸ்டியானது. சப்பாத்திக்கு செஞ்சுருக்கிறேன் நான் இன்றைக்கி. ஓகேங்களா? மிக்சிங் பவுலில் தயிர் ஊற்றிக்கலாம். என்னென்ன எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், பார்த்துக்குங்க. கடல மாவு போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாய் தூளுங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? கரம் மசாலா கொஞ்சம் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். லெமன் வந்து ஒரு 4 ட்ராப்பு. இப்போ நான் கொஞ்சம் அதிகமாக புழிஞ்சு விட்டுட்டேன், கரெக்டாக பார்த்துக்குங்க. கஸ்தூரி மெட்டி போட்டுக்கலாம். நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கிற ஆயில் ஊற்றிருக்கிறேன். கோகோனட் ஆயில் தான் ஊற்றிருக்கிறேன். கடுகெண்ணெய் இருந்தாலும் ஊற்றிக்கிங்க, நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இருங்க. இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதான் ஆனியனும் கேப்சிகம், க்ரீன் கேப்சிகம் கட் பண்ணி வச்சதையும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்ச பன்னீரையும் இதுக்குள்ளே தான் போடணும். போட்டுக்கலாங்க. இருங்க இருங்க, போட்டாச்சு. போட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. ஒரு தக்காளி ஒன்று இருக்குது, தக்காளியும் போட்டுடலாங்க. ஓகேங்களா? போட்டு பேனில், ஓகேங்களா, பேனில் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சதெல்லாம் வந்து இதில் போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். ஓகேங்களா? ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுடலாம் இருங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு ஒரு 10 நிமிஷம், ரொம்ப நேரம் வேண்டாங்க. சரிங்களா? ஏன்னா மறுபடியும் நம்ம இன்னொரு தாளிப்பு கொடுப்போம் இதுக்கு. அதனால் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா போட்டாச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் எந்த அளவுக்கு வந்துருக்குது பாருங்கள். மூடி வச்சிடலாம். நம்ம மூடி வச்சா இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். ஓகேங்களா? சூப்பராக வந்துருச்சுங்க. உடையாமல் பார்த்துக்கோணுங்க, பன்னீரை பார்த்துக்கோங்க. அடுத்து பேன் வச்சுங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுக்கலாங்க கொஞ்சம். சரிங்களா? எண்ணெய் காயிட்டு இருங்க. ஓகே, எண்ணெய் காஞ்சாச்சு. சோம்பு போட்டுக்கிறேன். போட்டுடலாங்க. வேறெல்லாம் ஒன்றும் போட தேவையில்லைங்க. கடுகெல்லாம் சோம்பு போட்டு தாளித்து பெரிய வெங்காயம் பெருசாக ஒன்று நான் கட் பண்ணி வச்சாச்சு. பெரிய வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருங்க. சரிங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் இதுக்குள்ளேயும் போடணுங்க. காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேங்க நான். சீரகப்பொடி கொஞ்சம் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி ஒரு 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை ஊற்றியாச்சு. சரிங்களா? நல்லா வேகட்டும். கொஞ்சம் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு, தக்காளி பச்சை வாசம் போகிற அளவுக்கு வெந்துருச்சுன்னா போதுங்க. ஓகேங்களா? தண்ணி ஊற்றிக்கலாங்க. கழுவி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தண்ணி ஊற்றிட்டோம்னா அது நல்லா கொதி வந்தோடனேயுமே நம்ம பன்னீரெல்லாம் இது பண்ணி வச்சோம்ல, வேக வச்சோம்ல, அதையெல்லாம் தூக்கி இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க.
மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். மாற்றி ஒரு கலர் கலரி மூடி வச்சிடலாங்க. சரிங்களா? இது ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம், 7 நிமிஷம் 8 நிமிஷம் ஆகுங்க. ரொம்ப வேக வைக்க வேண்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சது பாருங்க. சூப்பராக இருக்குது. கொத்தமல்லி மட்டும் ஃபினிஷிங்கில் தூவி எடுத்துக்கலாம். பன்னீர் டிக்கா ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.